யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக 8 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவதை அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது. இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எலி, ஆடு, மாடு, பன்றிகள் போன்ற மிருகங்களின் எச்சங்களிலிருந்து, குறிப்பாக சிறுநீர் மூலமாகத்தான், அதாவது இந்த நிலத்திலே அல்லது வயல்களிலே, சேற்று நிலங்களிலே, வெள்ள நீரிலே கலப்பதன் மூலம்தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரவுகின்றது. தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றும் கடுமையான மழை வீழ்ச்சி இருந்தது. அடுத்து வரும் நாட்களிலும் இன்னொரு தாளமுக்கம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்து மழை வீழ்ச்சி இங்கே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயும் டெங்கு நோயும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பொதுமக்கள் வெள்ள நீரிலே செல்வதை தவிர்த்து கொள்ளவும், குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளவும், கொதித்து ஆறிய நீரை பருகிக் கொள்ளவும், இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். 4 வாரங்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பு மருந்து தொடர்ச்சியாக உட்கொள்ளப்பட வேண்டும்.